ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த 12 ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், 12 மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? 16/12/2024 முதல் 13/1/2025 வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன 3 நாள் 4 நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி 2, 3, 4 ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு 4 நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். 8072046467 இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. அந்த சூரிய பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா பாக்யாதிபதி. பாக்கியம் அப்படின்னாலே அனுபவிக்கிறதுங்க. கண்டிப்பாக அனுபவிக்கிறது கண்டிப்பாக இருக்கணும் நல்லபடியாக. ஏன்னா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அது இது கேஷ் ஒரு 10,000 எல்லாம் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒரு வாழைப்பழம் கூட கிடைக்கல அப்படின்னா, பட்னியோடு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாக்கியம் இவ்வளோ இருந்தும் பாக்கியம் இல்லை. ஆக இந்த பாக்யாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு சில இடமாற்றங்களை கொடுத்தார், சில செலவுகளை வைத்தார், புனித ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். எல்லா விதத்திலும் ஒருவித முன்னேற்றம் இருந்தாலும் செலவுகளை அதிகரிக்க வைத்தார். கரெக்டா? செலவு தான், தொட்டதற்கெல்லாம் செலவு, எதை தொட்டாலும் செலவு. அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகும்பாங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டதெல்லாம் விரயம், செலவு, அனாவசியமான செலவும் வந்திருக்கு, அவசியமான செலவு வந்திருக்கு, தேவையில்லாத செலவு, எல்லாமே பரவாயில்லை, ஏதோ சமாளிச்சிங்க. அந்த வகையில் இவர் எங்கே வர்றாருன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசிக்கு வந்தால் என்ன அப்படின்னா கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில், வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார், ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார் மிதுன ராசியை. ஸோ கவனமாக இருக்கணும் எடுக்கிற காரியங்களில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் முன்கோபத்தை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். சாதாரண இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முன்கோபம் வராது. மூல நட்சத்திரம் யோசித்து தான் கோபம் வரும். பூராடம் கோபமே வரத்துக்கு வாய்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. அடுத்த உத்திராடம் டக்குன்னு கோபம் வரும், அந்த அப்படியே சமாளிச்சிடுவீங்க. அந்த மாதிரி இந்த முன்கோபம் வரும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவை கற்றுப்பீங்க, ஞானத்தை கற்றுப்பீங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, பொறுமையாக செய்வீங்க. அந்த பொறுமைக்கு ஒரு பரிசு கிடைக்கும். அதேமாதிரி சில நேரங்களில் சில முயற்சிகள் காலதாமதம் ஆகலாம், இழுபறி ஆகலாம். சில நேரங்களில் முயற்சியை பலிக்காமல் கூட போகலாம். கவலைப்படாதீங்க, முயற்சிகளை எடுங்க, வெற்றி. 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் 6/11 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் வந்து சேரும். உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த ஒரு இன்சென்டிவ், போனஸ், அது இது அரியர்ஸ் அதெல்லாம் வரும். அதை வச்சு கடன் அடைப்பீங்க. அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தைரியமாக செயல்படுவீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் பொழுதுபோக்கு அம்சம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதை முன்னாடியே நான் சொன்னேன், கோபத்தை மட்டும் கொஞ்சம் ஆடி இறக்கிக்கங்க. 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு தந்தையார் வழியில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
என்ன முன்னேற்றம்? இப்போ நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கீங்க. தந்தையார் உங்களுக்கு பணம் தரேன்னு இருக்கார், கொடுக்கல. இந்த நேரத்தில் கொடுப்பார். கண்ணு ஆரம்பி கண்ணு அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுப்பார். சூப்பராக ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் தந்தையார் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுகூலம். அடுத்து பார்த்திங்கன்னா பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையாக கிடைக்கும். பரிகாரம்னு சூரிய வழிபாடு தான். ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம், அற்புதமான பல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் பாக்யாதிபதி ஜென்மராசியில் இருந்து கொண்டு உங்களுக்கு சில அற்புதமான முன்னேற்றமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.